அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது கோயம்பேடு பகுதி நாளுக்கு நாள் வளர்ந்து வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமான பகுதியாக மாறிவிட்டது. ஆகவே அந்த போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு தான் அங்கே நம்முடைய கிளாம்பாக்கத்திலே புதிய பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்று அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது திட்டத்தை துவக்கினோம். ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தது. முறையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றப்பட்டு திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. என்ன காரணத்திற்காக அவசர அவசரமாக அந்த பேருந்து நிலையத்தை திறந்து அதனால் வெளியூர் செல்கின்ற பயணிகள் கடும் அவதிக்குள்ளாயிருக்கார்கள். ஆனால் அமைச்சர் வந்து மூடி மறைக்கிறார். உண்மையிலேயே அது அற்புதமான பேருந்து நிலையம், அழகா வடிவமைச்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற அழக அழகா வடிவமைச்சு அடி மக்களுக்கு பயணிகளுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான திட்டத்தை நாம் கொடுத்தோம். அதை செய்ய தவறிய அரசு இந்த அரசு.